Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் எம்எஸ் டுடே லாட்ரியில் வீடியோ போட்டு ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. வீடியோ போடுறதுல ப்ராப்ளம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது சரி செஞ்சாச்சு. இனிமேல் டெய்லியுமே வீடியோ upload செய்யப்படும். முன்பு சப்போர்ட் செய்தது போலவே மீண்டும் உங்களோட சப்போர்ட்டு நம்மளுக்கு தேவை நண்பா. சப்போர்ட் கொடுங்க, கண்டிப்பாக வெற்றி நம்பரை கெஸ் பண்ணி கொடுக்குறோம். நண்பர்களே, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நண்பர்களே, ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நண்பர்களே, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட BhagyaDhara company BhagyaDhara company draw number பார்த்தீங்கன்னா பத்தொம்போது. ட்ரா நம்பர் பத்தொம்போதுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் எப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெஸ்ஸிங் நாளைக்கு எட்டாம் தேதிக்கான ஏ போர்டில் ரெண்டு அல்லது மூணு, ஏ போர்டில் ரெண்டு அல்லது மூணு. பி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது எட்டு, ஜீரோ அல்லது எட்டு. சி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது ஆறு. நண்பர்களே, ஏ பிசி ஏ போர்டு ரெண்டு மூணு, பி போர்டு ஜீரோ எட்டு, சி போர்டு ரெண்டு ஆறு. நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தாலும் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு ஜீரோ அல்லது ரெண்டு, ஜீரோ அல்லது ரெண்டு கண்டிப்பாக வரும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாலாம். ஏபி போர்டில் முப்பத்தி ஒன்று, ஏபி போர்டில் முப்பத்தி ஒன்று, ஐம்பத்தி எட்டு, எழுபது. நண்பர்களே, ஏபி போர்டில் முப்பத்தி ஒன்று, ஐம்பத்தி எட்டு, எழுபது. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா பத்து பனிரெண்டு ஜீரோ ஆறு. பிசி போர்டில் பத்து பன்னிரெண்டு ஜீரோ ஆறு. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. நண்பர்களே, ஏசியில் ஜீரோ ஜீரோ இருபத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டில் டூ டிஜிட்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஐம்பது, டூ டிஜிட்டில் ஐம்பது வருவதற்கான வாய்ப்பு இல்லை நண்பா. ஆல் போர்டில், அதாவது ஏபி பிசி ஏசியில் ஆல் போர்டு நண்பா ஐம்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி எட்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி எட்டு. நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பாக்யதர கம்பெனி ட்ரா நம்பர் பத்தொம்போதுக்கான த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் ஏபிசி போர்டில் த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பத்து. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஜீரோ. அடுத்தது முந்நூற்றி பன்னிரெண்டு ஆறுநூற்றி பதினொன்று இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, எட்டாம் தேதிக்கான த்ரீ டிஜிட் நம்பரில் ஏபிசி போர்டில் இரநூத்தி ரெண்டு எழுநூற்றி பத்து முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நூற்றி அறுபத்தி எட்டு ஜீரோ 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 முந்நூற்றி பன்னிரெண்டு ஆறுநூற்றி பதினொன்று இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பராக நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் முன்பு எப்படி சூப்பராக வெற்றி நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோமோ அதே போல் மீண்டும் இனி வருங்காலங்களில் கண்டிப்பாக முழு வெற்றி நம்பராக கெஸ் பண்ணி கொடுப்போம் நண்பா. நம்பிக்கை உள்ளது.
சப்போர்ட் கொடுங்க. அதே போல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. டி போர்டு கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அந்த வகையில் A board, B board, C board, அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக நாலு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் டுடே லாட்ரி நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. இனி பார்த்தீங்கன்னா டெய்லியும் வீடியோ அப்லோடு செய்யப்படும். வெற்றி நம்பரை கண்டிப்பாக நம்ம சேனலில் கிளியராக.